கடவுளின் நகரம் காசி. இந்து சமயத்தை பின்பற்றுபவர்கள் ஒவ்வொருவரின் கனவாக இருப்பது காசி யாத்திரை என சொல்லலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் காசியை அதிகமாகவே கொண்டாடுகின்றனர். சிவபெருமானின் இருப்பிடமாக கைலாயம் இருந்தாலும் அவருக்கு விருப்பமான இடமாக காசி நகரம் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. காசியில் ஆன்மீக தரிசனம் செய்வதற்கு பல இடங்கள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் பார்ப்பதற்கு நமக்கு ஒரு நாள் போதாது. காசியில் மட்டும் 56 விநாயகர் கோவில்கள் இருக்கின்றன. அவற்றில் சிந்தாமணி விநாயகர் கோவில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பஞ்சகங்கா காட். ஒரு சமயம் சூரிய பகவான் காசியில் கடுமையாக தவம் செய்தார். சிவபெருமானை நினைத்து நீண்ட காலம் தவம் செய்யும் போது அவர் உடம்பிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து நதியாக ஓடியது. சூரிய பகவானின் உடலில் இருந்து பெருக்கெடுத்து வந்ததால் இந்த நதி கிரண நதி என அழைக்கப்பட்டது. வேத சிரஸ் என்ற ரிஷியின் மகள் பெயர் தூதபாபா. காசியின் பெருமைகளை அறிந்து கொண்ட தூதபாபா காசி நகரத்திற்கு வந்து கடுமையாக தவம் செய்தாள். கோடை காலத்தில் பஞ்சாக்னி மத்தியில் நின்றும் மழைக்காலத்தில் நதியின் நடுவில் நின்றும் கடும் தவம் மேற்கொண்டாள். அவளது தவத்தை கண்டு மகிழ்ந்த பிரம்மதேவன் தூத பாபாவின் முன்பாக தோன்றி, உன்னுடைய உடலில் பூமி ஆகாயம் அவற்றில் உள்ள 3.5 கோடி தீர்த்தங்களும் வசிக்கட்டும் என்று வரத்தை அருளினார். இந்த நிலையில் தர்மதேவன் மனித உருவம் கொண்டு பூமிக்கு வந்தார். அவர் தூதபாபாவை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அது பற்றி தூதபாபாவின் தந்தையிடம் பேசினார். ஆனால் தூதபாபாவின் தந்தை அதை அலட்சியம் செய்தார். இதனால் கோபம் கொண்ட தர்மதேவன் தூதபாபாவை நதியாக மாறும்படி சாபமிட்டார். இதையடுத்து தூதபாபா நதியாக மாறினாள். சூரியனின் வியர்வையில் உருவான கிரண நதி, தர்மதேவனின் சாபத்தால் மாறிய தூதபாபா நதி ஆகியவற்றுடன் பகீரதனால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட கங்கை மற்றும் யமுனை, சரஸ்வதி ஆகிய 5 நதிகளும் இந்த இடத்தில் ஒன்று சேர்கின்றன. 5 நதிகள் ஒன்றிணையும் இடம் என்பதால் அது பஞ்சகங்கா காட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் அக்னிபிந்து என்ற முனிவர் கடும் தவம் செய்து விஷ்ணு பகவானின் அருளை பெற்றார். இறைவனின் அருளை பெற்ற அந்த முனிவர் விஷ்ணு பகவானை நோக்கி, இறைவா, லட்சுமி தேவியோடு தாங்கள் இங்கே வாசம் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அவரது வேண்டுகோளுக்கிணங்க இங்கே பிந்து மாதவராக கங்கை கரையில் விஷ்ணு பகவான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இவரை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கை குறித்த பயம் விலகும். காசி நகரில் நாம் தரிசிக்க வேண்டிய இடங்கள் அங்குள்ள அஷ்டபைரவர் ஆலயங்கள். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றாக கருதப்படும் பைரவருக்கும் சிவபெருமானைப் போலவே 64 வடிவங்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. அவற்றில் 8 பைரவ வடிவங்கள் முக்கியமானவை. அந்த 8 வடிவங்களும் அஷ்டபைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அசிதாங்க பைரவர் அஷ்டபைரவ மூர்த்தி வடிவங்களில் முதன்மையானவர் இவர். இந்த பைரவர் காசி மாநகரின் விருத்த காலர் கோவிலில் காட்சி கொடுக்கிறார். ருரு பைரவர் அஷ்டபைரவ மூர்த்தி வடிவங்களில் 2வது இடம் இவருக்கு.
இந்த பைரவர் காசி மாநகரின் காமாட்சி கோவிலில் காட்சி தருகிறார். சண்ட பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் மூன்றாவதாக உள்ளவர் இவர்தான். இந்த பைரவர் காசி மாநகரின் துர்க்கை கோவிலில் காட்சியளிக்கிறார். குரோத பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் நான்காவதாக இருப்பவர் இவர். இந்த பைரவர் காசி மாநகரின் காமாட்சி கோவிலில் காட்சி கொடுக்கிறார். உன்மத்த பைரவர் இவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஐந்தாவது ஆவார். இந்த பைரவர் காசி மாநகரின் பீமசண்டி கோவிலில் காட்சி கொடுக்கிறார். கபால பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஆறாவதாக இருப்பவர் இவர். இந்த பைரவர் காசி மாநகரின் லாட் பசார் கோவிலில் காட்சியளிக்கிறார். பீஷண பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஏழாவதாக வணங்கப்படுபவர் இவர். இந்த பைரவர் காசி மாநகரின் பூத பைரவ கோவிலில் காட்சி தருகிறார். சம்ஹார பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் எட்டாவதாக இருப்பவர் இவர். இந்த பைரவர் காசி மாநகரின் திரிலோசன சங்கம் கோவிலில் காட்சி கொடுக்கிறார்.